நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பெய்த கனமழை காரணமாக சாலைகள் கடும் சேதமடைந்துள்ளன. இதனை நாம் தற்போது அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கனமழை காரணமாக சாலைகள் சேதமடைந்துள்ளன. கூடலூர் கள்ளிக்கோட்டை செல்லும் வழியில் தடுப்புச் சுவரோடு அந்த சாலையானது சரிந்து விழுந்துள்ளது. கனமழை காரணமாக தற்போது சாலைகள் கடும் சேதம் அடைந்திருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அவ்வப்போது கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக சாலை மற்றும் சாலையின் தடுப்பு சுவர் பகுதியில் மழையினால் நன்றாக ஊறி உள்ளது. இதனால் அவ்வப்போது சாலை பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகளில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக கொட்டி தீர்த்த மழையின் காரணமாக பிரதான சாலைகளில் விரிசல் ஏற்பட்டு தடுப்பு சுவரோடு சாலைகளும் சேதமடைந்தன. இந்நிலையில் கூடலூரிலிருந்து கேரளா மாநிலம் கள்ளிக்கோட்டைக்கு செல்லக்கூடிய சாலையில் உள்ள கைத்தொல்லி பகுதியில் மழையால் சாலை சேதமடைந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அந்த பகுதியில் வாகனங்களை இயக்க அச்சமடைந்துள்ளனர். தற்போது அந்த பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையினர் மணல் மூட்டை, இரும்பு கம்பிகளை வைத்து தடுப்புகளை ஏற்படுத்தி உள்ளனர். சாலை வழியாக பயணிக்கும் வாகனங்கள் பாதுகாப்பு செல்லவும், சேதமடைந்த சாலையோரம் கனரக வாகனங்கள் வரும்போது வேக கட்டுப்பாட்டோடு மெதுவாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.